அனைவருக்கும் நம் கட்சியில் பதவியினை வழங்க உள்ளார். அந்த நற்செய்தியினை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக பிரச்சனைகளுக்கு தலைவர் அவர்கள் பரந்தூரில் உள்ள விமான நிலையம் அமைப்பதற்காக மாநில அரசு செய்து கொண்டிருக்கிற செயல்களை கண்டித்து அடுத்த வாரம் போராட்டம் செய்வதற்காக அனுமதி கேட்டிருக்கிறார். இதனை நம் மாவட்டம் சார்பாக தலைமையிலிருந்து அழைப்பு வரும்போது அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். சொல்லலைன்னு யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா நான் செய்யார் தொகுதியில் இவ்வளோ வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அடுத்தது ஆரணிலையும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் மன்றம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். போலூர்லேயும் செஞ்சுருக்கோம், வந்தாசிலையும் செஞ்சுருக்கோம். வடக்கு மாவட்டம்னும் போது நாலு தொகுதி சேர்ந்தது தான் வடக்கு மாவட்டம். கட்சி பணிகளை வந்து சரியாக செய்யணும் அப்படின்றதுக்காக தளபதி அவர்கள் இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்க உள்ளார். அதன் காரணமாக ஆரணி மற்றும் போலூர் தொகுதிகளை நான் கடமையாற்ற இந்த நேரத்தினை வாய்ப்புகளை வழங்கிய தளபதி அவர்களுக்கும் மற்றும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரணி நிர்வாகிகள் மற்றும் போலூர் நிர்வாகிகள் பெயர் குறிப்பிடவில்லை என்று யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அனைத்து தரப்பு சார்பிலும் முன்னாடி நம்ம டீமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் கலைஞ்சு வேலை செஞ்சீங்க. ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பாளர்னு ரெண்டு பேர் செஞ்சதுனால ஒருங்கிணைப்பாளர் கீழே ஒரு சிலர் வேலை செஞ்சீங்க, பொறுப்பாளர் கீழே ஒரு சிலர் வேலை செஞ்சீங்க. அதனால் பேர் வந்து இவங்க பேர் சொல்லிட்டேன் அவங்க பேர் சொல்லிட்டேன்னு யாருன்னா தப்பாக நினச்சிக்க போகிறீங்கன்னா தான் நான் இங்கே யார் பேருமே சொல்லலை. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. மேலே இருக்கிறவங்க இந்த பக்கம் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு சிலர் பேர் எனக்கு தெரியும், இங்கே இருக்கிற பாதி பேர் பேர் தெரியும். இன்னொரு ஒருங்கிணைப்பாளர் கீழே செஞ்சவங்க பேர் எனக்கு ஒரு சிலர் பேர் தெரியாது. அதனால் அவங்க பேர் நான் சொல்லாமல் போயிட்டேன்னா நீங்கள் கண்டிப்பாக கோச்சிக்குவீங்க. அதனால் நிர்வாகிகள்னு சொல்லிடுறேன், இதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்குங்க. தளபதி அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு பதவியினை வழங்குவதற்கு ஒரு விண்ணப்பங்களை கொடுத்துள்ளார். அது தேர்தல் நெறிமுறைக்கு உட்பட்டு அந்த பதவிகளை வழங்க வேண்டும் என்று தளபதி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அதன் நெறிமுறைகள்: கழகத்தின் உறுப்பினராக இருக்க வேண்டும். பதவி வழங்க வேண்டும் என்றால் நம்முடைய கழகத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். பதவி வேண்டும் என்று விருப்பப்படுபவர்கள் மனு கொடுக்கும்போது உறுப்பினர் கார்டு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு பதவிகள் வழங்கப்படும். போட்டியிடுவோர் பதினெட்டு வயது நிரம்பியவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். விண்ணப்பத்தில் கேட்கப்பட்டுள்ள விவரங்கள் முழுமையாக நிரப்பப்படவில்லை என்றால் ஏற்கப்பட மாட்டாது. இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா போட்டி போடுறதுக்காக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் பதவி கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஃபார்ம். இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பதவிகள் வழங்கப்படும். விண்ணப்ப படிவத்துடன் உறுப்பினர் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை நகல் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். கழக மாவட்ட ஒன்றிய பதவிகளுக்கு, நகர பதவிகளுக்கு போட்டியிடும் பதவியினை குறிப்பிட வேண்டும். தேர்வு செய்யப்படுபவர்களில் பதவிக்காலம் நான்கு ஆண்டுகள் மட்டுமே என்பதனை தளபதி அவர்களால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கழக விதிமுறைப்படி தேர்தல் குழுவில் முடிவே இறுதியானது. தேர்தலில் தேர்வு எழுதுபவர்கள் தலைமை தலைமை கழகத்தால் முறைப்படி அறிவிக்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகர பதவிகள், நகராட்சி பதவிகள், பேரூராட்சி பதவிகள், ஊராட்சி ஒன்றிய பதவிகள், வார்டு பதவிகள், கிளை பதவிகள் இவைகள் அனைத்தும் நம் தோழர்களுக்கு தளபதி அவர்கள் முப்பத்தி இரண்டு காலமாக உழைத்த நண்பர்களுக்கு மட்டுமே இந்த பதவியினை வழங்க சொல்லியுள்ளார். இதனால் அனைவரும் உழைத்தவர்களுக்கு மட்டுமே இந்த பதவியினை வழங்கப்படும். கட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கட்சியின் போஸ்டர் ஓட்டிய நண்பர்களுக்கு மட்டுமே, பேனர் வைத்த நண்பர்களுக்கு மட்டுமே தளபதி அவர்களின் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பாக பிரச்சனைகள் வரும்போது அனைவரும் ஒத்துழைத்த மக்களுக்கு மட்டுமே இந்த பதவியினை வழங்க சொல்லியுள்ளார் தளபதி அவர்கள். அதனால் நீங்கள் பெருந்தன்மையோடு தளபதி அவர்களின் கரங்களால் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த படிவத்தை வழங்கப்படும். இதனை தொகுதி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் வழங்கப்படும். தொகுதி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் வழங்கப்படும் படிவத்தை அனைவரும் வாங்கி வார்டு பொறுப்புகள், கிளை பொறுப்புகள், நகராட்சி பொறுப்புகள், ஊராட்சி பொறுப்புகள், ஒன்றிய பொறுப்புகள், மாவட்ட பொறுப்புகள் இவைகள் அனைத்திற்கும் போட்டியிடும் போட்டியிட விரும்புபவர்கள் பெயரினை குறிப்பிடலாம். மற்றும் இதையும் தாண்டி தன்னார்வலர்கள் என்ற அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தால் ஒரு ஆப் ரிலீஸ் செஞ்சாங்க. அதில் கட்சியினை தாண்டியும் கட்சியில் இல்லாதவர்கள் தன்னார்வலராக பணியாற்ற விரும்புகிறேன் என்று அந்த ஆப்பின் மூலம் தெரிவித்தார்கள். இதனை தலைமை அலுவலகத்தின் மூலமாக நமக்கு அந்த பெயர் படிவத்தை கொடுத்துள்ளார்கள். கட்சி சார்ந்து இல்லாமல் உறுப்பினராக புதியதாக பொறுப்பேற்றுள்ள கழக வீரர் கழக உறுப்பினர்கள் பதவியினை கேட்டாலும் அவர்களை கூப் கூப்பிட்டு வச்சு பேசி அவர்களை விவரங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் கட்சி பணியினை சரிவர செய்வார்கள் என்றால் அவர்களுக்கும் பதவியினை கொடுக்க தளபதி அவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பதவிகள் நம்முடைய மாவட்டத்தில் போளூர் மற்றும் ஆரணி சட்டமன்ற தொகுதிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதவிக்கு போட்டியிடுபவர்கள் பெயரினை பதிவிடலாம். இதனை தொகுதி பொறுப்பாளர்களிடம் அவர்கள் பெயரினை தெரியப்படுத்தலாம். தொகுதி பொறுப்பாளர்கள் யார் என்று இந்த கூட்டம் முடிந்த பிறகு ஒரு தொகுதிக்கு ஏழு பொறுப்பாளர்கள் மாநாட்டிற்காக கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த நேம் லிஸ்ட்டையும் தாண்டி ஆரணியில் ஒரு சிலரோட பேர் இருக்குது, ஒரு சிலரோட பேர் இல்லை. அதே மாதிரி எல்லா தொகுதியிலுமே ஒரு சிலர் பேர் இருக்குது, ஒரு சிலர் பேர் இல்லை. உழைச்சவங்க பேர் இருக்கும், ஒரு சிலர் ரெக்கமெண்டேஷனில் அவங்க பேர் இருந்திருக்கலாம். அதையும் தாண்டி இந்த கூட்டம் முடிந்த பிறகு உழைத்தவர்கள், நீங்களும் உழைச்சிருக்கீங்க, பட் நம்மக்கிட்ட IT wing மூலமாக கான்டாக்டில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு ஏழு பேர்கிட்ட இந்த படிவத்தை கொடுப்போம். இதை வந்து பார்த்திங்கன்னா போளூர் தொகுதி சார்ந்தவர்களுக்கும் ஆரணி தொகுதி சார்ந்தவர்களுக்கும் இங்கேயே கொடுத்துருவோம்.
பதினாறாம் தேதி பதினாறாம் தேதிக்குள்ளே இந்த படிவத்தை பூர்த்தி செய்து பொறுப்பாளர்களிடம் வழங்க வேண்டும். இதனை தளபதி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தளபதி அவர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டு லட்சம் நிர்வாகிகளை வெளியே விட உள்ளார் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள் அவர்கள் அனைவருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் தளபதி அவர்களின் பொற்கரங்களால் அவருடைய கையொப்பமிட்ட லெட்டர் பேடோட நமக்கு பொறுப்புகள் வழங்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் மிக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை வகித்த பதவிகளை அனைவரும் அவர்கள் வகித்த பதவிகள் மற்றும் கிளையில் வகித்த பதவிகள், இப்போ விருப்பப்படுற பதவிகள் அனைத்தும் பொறுப்பாளர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஆர்மியில் பார்த்தீங்கன்னா நகர போஸ்டிங்கில் இருந்திருப்பாங்க, ஒன்றிய போஸ்டிங்கில் இருந்திருப்பாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து தலைமை யாருன்னு தெரியாததுனால யார் வேணாலும் நீங்கள் தலைமையை ஏற்று கூட கொடியேற்றிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தலைமை இவங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தலைமைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு அணின்னு ஒன்று இருக்குது, அது வந்து இளைஞர் அணி. மாவட்ட அணின்னு ஒன்று இருக்குது, அது வந்து மாவட்ட அணி. இருபத்தஞ்சி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட அணியில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் இருபத்தஞ்சி பேரும் அவங்க என்ன பண்ணாங்க, இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, இத்தனை எத்தனை வருஷம் வேலை செஞ்சுருக்காங்க, தளபதிக்காக என்னென்ன தியாகங்கள் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் சரிபார்த்து அதன் அடிப்படையில் மட்டுமே மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட மகளிர் அணி அனைவருக்கும் பதவிகள் வழங்கப்படும். இருபத்தைந்து நபர்களுக்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கான பதவிகள் வழங்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நகராட்சி பதவிகள் பதினைந்து.
ஆரணி நகராட்சியில் நகராட்சி பணிகள் பதவிகள் மட்டும் பதினைந்து இடங்களில் உள்ளதால் நகரத்தில் உழைத்த நண்பர்கள் அனைவரும் அவர்களின் பெயரினை பதிவு செய்தால் தளபதி அவர்களின் கரங்களால் இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய பெயரை நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர், ஒன்றிய செயலாளர் என்பதனை குறிப்பிடப்பட்டு வரும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்பாக வார்டு நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், கிளை நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். கிளை நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது கிளை செயலாளர்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வார்டு செயலாளர்கள் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தைந்து நபர்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, மாவட்டம், நகரம், ஒன்றியம், இவங்களுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வார்டில் இருக்கவங்க, கிளையில் இருக்கவங்க இவ்வளோ நாளாக பயணிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பதவி வாங்க வேண்டிய கடமை யாரோடது? நம்மளது தான். ஒன்றியம், நகரம், மாவட்டம் இவங்களோட தான். இவங்களுக்கு பதவி வாங்கி கொடுத்த அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பதவியினை வழங்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு தொகுதியிலும் சேர்த்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து பதவிகள் உள்ளதால் இதனை நிரப்ப வேண்டும் என்பதனை இங்கு அமர்ந்திருக்கும் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதவிகளை வழங்கினால் மட்டுமே இங்கே மேலே உட்காந்துருக்கவங்க ஒன்றிய செயலாளராகவோ, நகர செயலாளராகவோ, மாவட்ட நிர்வாகிகளாகவோ பதவி வகிக்க முடியும் என்பதனை இந்த நேரத்தில் கட்டாயமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இவங்களோட தலைமையில் இவ்வளோ நாள் நீங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க, பேனர் அடிச்சிருப்பீங்க, போஸ்டர் ஒட்டியிருப்பீங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக பத்து பேர் சேர்ந்து கலெக்ட் பண்ணி பேனர் வச்சுருப்போம், பத்து பேர் சேர்ந்து கலெக்ட் பண்ணி போஸ்டர் அடிச்சிருப்போம். ஆனால் பதவி வழங்க வேண்டும் என்ற நேரம் இந்த நேரத்தில் தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிற இந்த நேரத்தில் இவர்கள் முன்னிலையில் இந்த படிவத்தை நான் சமர்ப்பிப்பேன். இந்த படிவத்தினை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பதிவு செய்தால் மட்டுமே இந்த பதவிகள் உங்களுக்கு வழங்கப்படும். பதவியினை பதிவு செய்யவில்லை என்றால் முதலில் சொன்னது போல தளபதி அவர்களுக்கு ஆப்பின் மூலம் தன்னார்வலராக கிளை செயலாளராக பணியாற்றுவேன்னு சொல்லிட்டு, நகர செயலாளராக பணியாற்றுவேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஆப்பில் வந்து விருப்ப மனு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரம் பேருக்கு அந்த லிஸ்ட்டு எங்ககிட்ட இருக்குது. ஆனால் நம்ம கிளை நிர்வாகிகள் போஸ்டிங் கொடுக்கணும்னா ரெண்டாயிரம் பேருக்கு பத்தாது. வேலை செஞ்சவங்களுக்கே ரெண்டாயிரம் பேருக்கு பத்தாதுன்னும் போது செய்யாதவங்க செய்கிறேன்னு விருப்ப மனு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கலன்னா அந்த பதவியினை அவங்களுக்கு வழங்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தளபதி அவர்களின் உத்தரவு, பொதுச் செயலாளர் அவர்களின் உத்தரவு. இந்த நேரத்தில் நானும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நாலாயிரம் போஸ்டிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் முடிக்கிறது கிடையாது. நமக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாரம் டைம் இருக்கிறதுல நாலாயிரம் போஸ்டிங்ன்றது இங்கே மேலே அமர்ந்திருக்கிறவங்க இருபது பேர், இருபது பேரில் ஆளுக்கு இரநூறு ஃபார்ம் ஃபில் பண்ணிங்கன்னா கூட இந்த நாலு நாளில் நம்ம முடிக்கலாம். இரநூறு ஃபார்ம் ஃபில் பண்ணிங்கன்னா கூட தாராளமாக முடிக்கலாம். இதையும் முடிக்கல அப்படின்னா பதவிகள் தலைமையில் இருந்து சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அந்த நபர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு பதவிகளை வழங்க வேண்டும் என்பதனை தளபதி அவர்கள் கூறியிருப்பதால் உழைத்தவர்கள் நீங்கள் பதவியினை ஏற்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் இந்த நேரத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்காக வாய்ப்பு எனக்காக வாய்ப்பளித்த நண்பர்களுக்கும் இங்கு உழைத்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாரும் இவ்வளோ வருஷம் உழைச்சிட்டோம். உழைச்சதுக்கப்புறம் நம்ம எதை நோக்கி பயணிச்சோன்றது நமக்கு தெரியாது. தளபதியை நம்ம ரசி தளபதியோட ரசிகராக தான் நம்ம இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். இதில் மேலே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரும் தளபதி என்னைக்காச்சும் ஒரு நாள் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு நினச்சி தான் உழைச்சிருப்பாங்க. கீழே உட்காந்து இருக்கிற நீங்கள் போஸ்டர் ஓட்டுறவங்க எல்லாரும் தளபதியோட முகத்துக்காக மட்டும்தான் உழைச்சிருப்பீங்க.
இந்த உழைப்பிற்கான ஊதியம் என்று சொல்வார்கள். இந்த உழைப்பிற்கான பலன் கிடைக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. இதற்காக முப்பத்தி ரெண்டு வருஷமாக வேலை செஞ்சவங்களா இருக்கட்டும், இருபது வருஷமாக வேலை செஞ்சவங்களா இருக்கட்டும், ஒரு வருஷம் வேலை செஞ்சவங்களா இருக்கட்டும், ஒரு மாதம் வேலை செஞ்சவங்களா இருக்கட்டும், தளபதி அவர்களின் முகத்தை காட்டி நம் அனைவரும் உழைத்து இருக்கிறோம். அதற்கான நேரம் இது, உங்களுக்கான நேரமும் இது. இதனை சரிவர நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் அனைவரும் தளபதி அவர்களின் பதவியில், தளபதி அவர்கள் வழங்கப்படவிருக்கும் பதவியில் வகிக்கின்றீர்கள் என்பதனை இந்த நேரத்தில் மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கல, நமக்கான போஸ்டிங்காக நம்ம விருப்ப மனு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் வராது. அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம பொங்கல் லீவு இருக்குது. பொங்கல் டைமில் பொங்கலுக்காக நம்ம எல்லா நண்பர்களும் நம்ம ஊருக்கு வருவாங்க, வெளியில் இருக்கவங்களும் ஊருக்கு வருவாங்க, இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டவங்களும் ஊருக்கு வருவாங்க. இது சரியான நேரம் என்பதனை நீங்கள் எடுத்துக்கொண்டு சரிவர பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே அனைவரும் பதவி ஏற்கலாம். தவறினால் விருப்ப மனு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை அழைத்து பேசி அவங்களுக்கு மட்டுமே பதவிகள் வழங்கப்படும். இதனை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் உழைத்தவர்கள் நீங்கள். ஒரு ஃபோன் ஆப் மூலயமா நான் விருப்பப்படுறேன்னு ஒரு பட்டன் அழுத்தி அவங்க விருப்ப மனு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் தளபதிக்காக பிரச்சனை வரும்போதும் சரி, படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, தளபதிக்குன்னு ஒன்று வந்துட்டால் நலத்திட்ட உதவிகளாக இருந்தாலும் சரி, ரத்த தான முகாமாக இருந்தாலும் சரி, பால் முட்டை திட்டமாக இருந்தாலும் சரி, விலையில்லா விருந்தகமாக இருந்தாலும் சரி, உங்களோட உழைப்பில் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பதவிகளை தளபதி அவர்கள் வாரி வழங்கியுள்ளார். இதனை நீங்கள் சரிவர பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மீண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.